அனைவருக்கும் வணக்கம். நான் கல்வியியல் கல்லூரி உளவியல் மற்றும் பொருளியல் பேராசிரியை புவனேஸ்வரி பேசுகிறேன். பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட், பப்ளிக், ரிலேட்டிவ் சர்க்கிளில் குடும்ப நலன் கருதி குடும்ப தலைவிக்காக கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் கொடுங்க என்று நான் நர்சரி டீச்சராக இருந்தது முதலே தற்போது கல்வியியல் கல்லூரி முதல் பேராசிரியராக இருக்கிற இந்த நேரத்தில் வர இருபது இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக கோரிக்கைகள் வந்துட்டு இருக்குது. இப்போ யூடியூப் ஒரு களமாக இருப்பதனால் அவர்கள் கேட்டுக்கொண்டபடியே குடும்ப தலைவிக்கு வழிகாட்டுதல் என்ற சேனலை மூன்று வருடம் அயராத பாடுபட்ட உழைப்பின் பேரில் உருவாக்கியிருக்கேன். அதாவது டாபிக்ஸ் பதினஞ்சு டாபிக்ஸ் ஓரியன்டான தேவைப்படும் கருவிகள் திங்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு சேனலை ஓப்பன் பண்ணி இருக்கேன். குடும்ப தலைவியின் இப்போ நாங்கள் இந்த சேனலில் ஃபஸ்ட்டு குடும்ப தலைவியின் சேவைகளை கருதி அவர்களை பாராட்டும் விதமாகவும் நன்றி கூறும் விதமாகவும் வாழ்த்துப்பா புகழ்ப்பா என்ற தலைப்பில் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை பதினாறு, அதாவது இப்போ ஜூலை ஒம்பது ப புதன்கிழமை பதினாறு புதன்கிழமை இருபத்தி மூணு இருபத்தஞ்சில் நான்கு வீடியோ ப போட்டிருக்கோம். அவர்களோட சேவைகளை பாராட்டி வாழ்த்துப்பா புகழ்ப்பா என்ற தலைப்பில். அதில் வேலைகளை வேலைகளை பாராட்டி நன்றி கூறி கடவுளின் பிரதிநிதி என்றும், தியாகங்களை பாராட்டி நன்றி கூறி தியாக பிரம்மங்கள் என்றும், அர்ப்பணிப்புகளை பாராட்டி நன்றி கூறி மகா ஆத்மா பரமாத்மா என்றும், பெருமைகளை பாராட்டி நன்றி கூறி கோபுர கலசம் என்றும் அவங்கள பாராட்டி இவ்வாறு கூறியிருக்கிறோம். ஆமாங்க, உண்மையிலே குடும்ப தலைவிகள் எல்லாம் கோபுர கலசங்கள் தான். அவங்க தியாகங்கள், அவங்களோட வேலைகள், அவங்களோட அர்ப்பணிப்புகள், அவங்களோட பெருமைகள் எல்லாம் நாங்கள் ஒரு பாயிண்ட் கூட விடாமல் எல்லா டேட்டாஸையும் கொடுத்துருக்கோம். இதில் குடும்ப தலைவிங்கிற கேட்டகரிக்கு வரலனாலும் நம்ம இதையும் சொல்லி தானங்க ஆகணும். அதாவது மூத்த பெண்ணாக பிறந்தவர்கள், இப்போ கோவை சரளா மேடம் அவங்க மாதிரி மூத்த பெண்ணாக பிறந்துட்டு அழகு இருக்கும், வசதி இருக்கும், பணம் பணம் எல்லாமே இருக்கும். ஆனால் தான் கூட பிறந்த உடன் பிறந்த சகோதரிகள் நாலைந்து பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் திருமணம் செய்து வைத்து விட்டு திரும்பி பார்க்கும்போது வயசு கொஞ்சம் ஆயிடுது. அது அதனால் சில பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா குடும்ப திருமணத்தையே தியாகம் பண்ணிடுறாங்கங்க. அதாவது குடும்ப தலைவி என்ற பொறுப்பையே அதன் மூலம் தியாகம் பண்ணுறாங்கங்க. இவங்கள மாதிரி இருக்கிறவங்களால தாங்க இன்றைக்கி நாட்டில் மழை அப்படிங்கிறது ஒன்று பெஞ்சிட்டு இருக்குது. அடுத்தது சில வண்டியில் ரெண்டு சக்கரம் இருக்குது. அந்த ரெண்டு சக்கரத்தில் ஒன்று உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா வண்டி ஓடாதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் கணவன் மனைவி ரெண்டு சக்கரம் அந்த வ வண்டிங்கிற குடும்பத்தை ஓட்டும்போது அந்த கணவன்கிற சக்கரம் உடஞ்சிடுது, அதாவது இறந்து விட்டால் அந்த மனைவிங்கிற சக் சக்கரத்தை வச்சுக்கிட்டு குடும்பத்தை அந்த மனைவி குடும்ப தலைவியானவள் கொண்டு கரை சேர்த்துட்றாங்க, மறுமணம் கூட செஞ்சிக்காம தியாகம் பண்ணி. அதுபோல் க கணவன் மனைவி என்ற ரயில்வே ட்ராக்கில் ட்ரெயின்கிற குடும்பம் ஓடிட்டுருக்கு. அதில் ஒரு ட்ராக்கு இல்லைன்னா வன் நிச்சயம் ட்ரெயின் ஓடாது. ஆனால் ஒரு ட்ராக்கு ஓடி போயிட்டாலும் தள்ளி போனாலும் அது அந்த மனைவிங்கிற ட்ராக்கை வச்சுக்கிட்டே அந்த குடும்பத்தை ஓட்டிடுறாங்க. அதாவது கணவன் வேறு மணம் செய்து கொண்டால் அந்த மனைவி ஒருவராகவே இருந்து அந்த குடும்பங்கிற அந்த ட்ரெயினை ஓட்டிடுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு சக்கரத்தில் வண்டியும் ஓடும், ஒரு ட்ராக்கில் வந்து ட்ரெயினும் ஓடும். யார் நினச்சா, குடும்ப தலைவி நினச்சா ஒரு ட்ரெயினில் கூட ஒரே சக்கரத்தில் வண்டியும் ஓடும், ஒரு ட்ராக்கில் ட்ரெயினும் ஓடுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குடும்ப தலைவிக்கு வழிகாட்டுதல் அப்படின்னு சர்ச் பண்ணணுன்னா மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட மகளிர் உரிமை தொகை வழங்குதல் போன்ற தமிழக அரசின் செயல்கள் அதில் வருதுங்க. அதனால் நாங்கள் சேனல் பெயரை kudumba kalasam என்று மாற்றி அமைச்சிருக்கோம். மற்றபடி எல்லாமே அப்படியே தான். டிஸ்கிரிப்ஷனில் பதினஞ்சு டாபிக் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அப்படியே உள்ளது உள்ளது படி தாங்க இருக்கும். அதே மாதிரி எங்களோட அந்த ஹெட்டிங்கும் குடும்பத் தலைவிக்கு வழிகாட்டுதல் என்றைக்குமே மாறாது, அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த சேனல் பேரை வந்து நாங்கள் kudumba kalasam அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த பாஞ்சு டாப்பிக்கில் ஒவ்வொரு டாப்பிக்குலேயும் பத்து பத்து வீடியோ போடுவாங்க. அடுத்தது அந்த மாதிரி ஒரு பதினஞ்சுக்கும் நூற்றி ஐம்பது வீடியோ முடிஞ்சோன்னே மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து பத்து பத்தாக ஆரம்பிக்கும். அது முடிகிற வரைக்கும் இந்த சேனல் இருக்குங்க. பேரண்ட்ஸு மத்தி இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போக போகிறோம் இல்லையா, ஏற்கனவே சொன்னபடி அதுபடி பார்த்தா பேரண்ட்ஸு மத்தியில் ப்ரெஷர் வருதுங்க. அதாவது இருபது இருபத்தஞ்சி வருஷமாக குடும்ப தலைவிகளுக்கு நீங்கள் வந்து கைடன்ஸ் கொடுக்கணும், அதாவது ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு கைடன்ஸ் கொடுங்கன்னு சொல்லி அந்த வீடியோவை போடுங்க, ஒரு பத்து பதினஞ்சு வீடியோவை போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டேருந்து ப்ரெஷர் வருதுங்க. அப்புறம் காலேஜு ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ரிலேட்டிவ்ஸு மக்கள் அவங்கள்ட்டேருந்து ஃப்ரீ ப்ளீட்டிங் எங்களுக்கு வேணும் அப்படின்னு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு மேக்ஸிமம் கேட்குறாங்க. எங்களுக்கு இந்த காட்டன் சாரியை அயனும் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, முந்நூறுரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஃப்ரீ ப்ளீட்டிங் பண்ண, டெய்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க வீட்டில். அதனால் நாங்கள் ஃப்ரீ ப்ளீட்டிங் பண்ண தெரியாது, ஆனால் எங்களுக்கு ஈஸியாக ஃப்ரீ ப்ளீட்டிங் நாங்கள் பண்ணி அயன் பண்ணாமே நாங்கள் கட்டிட்டு போகிற மாதிரி ஏதாச்சும் கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி அந்த வீடியோவை போடுங்கன்னு சொல்லி அவங்க ப்ரெஷரும் தாங்க முடியலைங்க. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் டீச்சர் மத்தியில் என்னென்னா how to prepare the public exam அப்படின்னு அந்த வீடியோவை நீங்கள் போடுங்கன்னு அவங்களும் ப்ரெஷர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம அவங்க கேட்டுக்கொண்டபடி அந்த வரிசையாக, அதாவது நான் ஒர்க்கிங் உமன்ஸ் அட்ராசிட்டிஸ்ங்கிற பேரில் ஃபஸ்ட்டு பதினஞ்சு பன்னெண்டு வீடியோ போட போகிறோம். அடுத்தது ஃப்ரீ ப்ளீட்டிங்க்கு கொஞ்சம் வீடியோ போட போகிறோம். அடுத்தது நம்ம ஸ்டூடெண்ட்டுக்காக தாங்க போட போகிறோம். அப்புறம் வருஷப்படி எல்லாமே வரும். எல்லா டாபிக் வீடியோவுமேங்க முற்றிலும் புதுமையானது. இதை பார்த்தோன்னே தான் உங்களுக்கு தெரியும், என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்க தவறுனீங்கன்னா மறுபடியும் சர்ச் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் அப்டேட் பண்ணிக்கங்க. ஆனால் பறக்கும் தம்ப்நெயில்கள், தெறிக்க விடும் தலைப்புகள் இதில் இருக்கும். ஒவ்வொரு தம்ப்நெயிலும் அனல் பறக்க இருக்கும், தலைப்புகளும் தெறிக்க விடுற மாதிரி இருக்கும். காண தவறாதீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணணும், இனி வர வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி.